கரூர் துயரம் நடந்து முடிஞ்சு நூற்றி ஏழு நாட்களை கடந்துருச்சா? இப்போதான் விஜய் அவர்களை சிபிஐ அவங்க அலுவலகத்தில் சந்திக்கிற வாய்ப்பே கிடைச்சிருக்குங்க. டெல்லியில் இருக்க சிபிஐ ஆஃபீஸில் தான் இவர் போய் ஆஜராகணும். அந்த ப்ரொசீஜரில் யாருக்கும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. பனையூர்ல இருந்தவர் நம்ம ஏர்போர்ட் இருக்குல்ல, அங்கே கார் மார்க்கமாக கிளம்பி வந்தாப்புல. வந்த அவர் தனி விமானம் மூலமாக டெல்லியை நோக்கின பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. டெல்லியில் போலீஸ் குவிக்கப்பட்டிருந்தாங்க இந்த சிபிஐ ஆஃபீஸர்களை அது முழுக்க. ஆக்சுவலாக அங்கே இருக்க நிறைய பத்திரிகையாளர்கள் சில பேர் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏங்க நாங்கள் இதுக்கு முன்னாடி இங்கே பத்திரிகையாளர் தான் இருந்துட்டு இருக்கோம், இப்பயும் இருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன்லாம் நாங்கள் இதுக்கு முன்னாடி பெருசாக பார்க்கலங்க. ரொம்ப ரொம்ப விவிஐபி சார்ந்து பார்த்துருக்கோம். அந்த வகையில் விஜய் அவர்கள் வர்றாரு முன்னிட்டு இங்கே போலீஸ் அவ்வளோ குவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர் சில பேர் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாதா விஜய் அவர்கள் ஒரு க்ரௌட் புல்லர், அவர் போகிற இடத்துக்குலாம் கூட்டம் ஆட்டோமேட்டிக்காக வரும்ன்றது டெல்லி போலீஸ்க்கு தெரியாமல் இருக்கும். அவங்க உத்தரவாதமும் கொடுத்துருந்தாங்க. இங்கே விஜய் அவர்கள் வருகையை முன்னிட்டு நாங்கள் பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்கோம், எந்த விதமான இடரும் வராதுன்னு அவங்க உத்தரவாதம் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு மத்தியில் அந்த டெல்லி சிபிஐ அலுவலக வளாகத்துக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இந்த தெரியுதா, டிவிகே கட்சியை சேர்ந்த டெல்லி யூனிட், இதை சேர்ந்தவங்களாம் டிவிகே கொடியோடு அந்த கேம்பஸில் பார்க்க முடிஞ்சது. அவங்கெல்லாம் டெல்லி சிபிஐ ஹெட் குவார்ட்டர்ஸ் வரைக்கும் போயிட்டு விஜய் அவர்களுக்கு தங்களோட சப்போர்ட்டை பதிவு பண்ணியிருக்காங்க டிவிகே ஃபிளாகோடு. அப்போ அவங்க எழுப்பின முழக்கங்கள், கோஷங்கள் என்னென்ன தெரியுமா? டிவிகே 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 இந்த டெம்ப்ளேட்டான கோஷத்தை எழுப்புனாங்க. அண்ணன் யாரு, தளபதி அப்படின்ற டைட்டில் கார்டு போடுற போகிற பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்லோகனை அதை எங்க முன் வச்சாங்க. டெல்லி தவெக வாழ்க, தளபதி விஜய் வாழ்கன்னு இது போல கோஷங்களையும் அங்கே கேட்க முடிஞ்சது. எதுக்கு இதை அழுத்தி சொல்றேன்னா, அங்கே தமிழ்நாட்டு ஊடகங்களையும் தாண்டி தேசிய ஊடகங்கள் நிறைய இருக்கும், அவ்வளோ பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க இங்கே. அதுக்கு மத்தியில் இந்த கோஷங்கள் அங்கே முன்வைக்கப்பட்டிருக்கு. முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஒரு பக்கம் பெருசாக நடந்துகிட்டு இருக்கா. விஜயர்கள் டெல்லி ஹெட் குவார்டர்ஸ் வராரு, சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ் வராருன்னு சொல்லிட்டு நேரில் ஆஜராக அவர் வந்தார் பாருங்க காரில். அங்கே ரசிகர்கள் கூட்டம் அதிகம் பார்க்க முடியுது. எங்கே பார்த்தாலும் கூட்டம் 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 மட்டும்தான் பார்க்க முடியுது. அவங்கள பார்த்து கையசைச்சபடியே விஜய் அவர்கள் அந்த கேம்பஸ்குள்ளே போனாங்க. அதுக்கப்புறம் என்ன கொஸ்டினிங்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அவர்கள் விமானத்தில் ஏறினிருந்து அவர் வருகை சார்ந்த ரசிகர்கள் அவ்வளோ காத்திருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆக்சுவலாக டிவிகே சைடில் சொல்கிறவங்களாம் இவருக்கான மக்கள் ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு பார்த்தீங்களா அப்படின்றாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பல அரசியல் கட்சிகள் சொல்றது, ஏங்க நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க, அதை சார்ந்து ஒருத்தரை விசாரிக்க கூப்பிட்டா அதுக்கே இத்தனை பேர் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிப்பலான்னு அப்படி ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மனுஷன் எதை பண்ணாலும் இப்போ இஷ்யூன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.